அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Mass Multimedia சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிட காலச்சக்கரத்தில் ஆறாவதாக வரக்கூடிய ராசி தான் கன்னி ராசி. ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. புதன் பகவானே ஆளக்கூடிய ராசி. இந்த ராசியில் பிறந்தவங்க இயல்புலேயே பார்த்தீங்களா கூச்ச சுபாவம் அதிகமாகவே இருக்கும். நில ராசியை சேர்ந்தவங்க ரொம்பவும் பொறுமையாக இருப்பாங்க. புதனோட தசா காலத்தில் அதிக லாபத்தையும் கூட பெறக்கூடிய ராசி இந்த ராசியில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, எல்லா பலன்களும் சாதகமாக அமைஞ்சிருக்கா, கிரக நிலைகள் அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, அவங்களுடைய உத்தியோகம், தொழில், குடும்பம் இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் பெறப்போகுது, கன்னிராசி நண்பர்களுக்கு நட்சத்திர ரீதியான பலன்கள் எல்லாம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி நம்மளுடைய ஜோதிடத்தில் பல வகைகள் இருந்தால் கூட தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது அதனுடைய திசைகள் தசாபுத்திகளானது வேறு வகையில் இருக்கும். மேலுமே நம் நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுடைய ஜோதிட ரீதியான பிரச்சனைகளுக்கு எல்லாமே தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசியை சேர்ந்தவங்க எளிமையாகவும் தூய்மையாகவும் இருக்க நினைப்பாங்க. மேலுமே அவங்களோட எண்ணங்களை அடுத்தவங்கள பகிர்ந்து கொள்ளவும் விரும்பாதவங்க இந்த ராசியில பிறந்தவங்க. கூச்ச சுபாவம் அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால பிறரிடம் அதிகமும் பழக மாட்டாங்க. இவங்களுக்கு அதிக நண்பர்கள் இருப்பது கடினமான ஒரு விஷயமாக தான் சொல்லப்படுது. இவங்களுக்கு பார்த்தீங்களா புத்தி கூர்மை அதிகமாகவே இருக்கும். திறமையை தரக்கூடிய புதன் பகவானே ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால தான் கலைகளில் ஆர்வத்துடன் இருப்பாங்க. எழுதுவதிலும் சரிங்க, வாசிப்பதிலும் சரிங்க, ரொம்பவும் ஆர்வமாக இருப்பாங்க. கணிதம், வணிகவியல் பாடங்களில் விருப்பமாக இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த ராசியில பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். கன்னி ராசியை சேர்ந்தவங்க அதிக பொழுதுபோக்கு சார்ந்த விஷயத்துல விருப்பம் கொண்டவங்க. அதே சமயம் பார்த்தீங்களா தான் எடுத்துக்கொண்ட வேலையில அர்ப்பணிப்புடனும் செயல்படக்கூடியவங்க. இவங்க எடுத்த காரியத்தை முடிக்கும் வரைக்குமே ஓய மாட்டாங்க. இவங்க தங்களோட அழகு மற்றும் ஆரோக்கியத்துல மிக மிக கவனமாக இருக்குவாங்க. காலத்திற்கு ஏற்ற மாதிரி தங்களை மாற்றிக்கொள்ள நினைக்கிறவங்க இந்த ராசியில பிறந்தவங்க. குறிப்பாகவே இவங்களோட உணவு பழக்கம் பார்த்தீங்களா காலத்திற்கு ஏற்ப மாறுபடும். கன்னி ராசியை சேர்ந்தவங்க கலைத்துறையில அதிக ஈடுபாடு கொண்டவங்க. புத்திசாலித்தனமாக நுட்பத்துடன் செய்யக்கூடிய வேலைகளில் சிறப்பாக இவங்க செயல்படுவாங்க. மேலுமே இவங்க எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே அதை அர்ப்பணிப்புடன் செயல்படுவாங்க. வங்கித்துறை, வணிகம், எழுதுத்துறை, கலை, பேச்சு போன்ற துறைகளில் மிகவும் சிறப்பாக சாதிக்கக்கூடிய நண்பர்கள் இந்த ராசியில் பிறந்தவங்க அதிகமானே சொல்லலாம். புதனே ஆளக்கூடிய இந்த ராசி வியாபாரத்தில் சிறப்பாக செயல்பட முடியும். தலைமைத்துவம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு அணியையும் சிறந்த முறையில் நிர்வகிக்க இவங்களுக்கு திறமை அதிகமாகவே இருக்குது.
மேலுமே இந்த அற்புதம் வாய்ந்த இவ்வளவு குணங்கள் படைத்த நம்மளுடைய கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, குறிப்பாக இந்த வாரத்தில் அவங்களுக்கு கிரக நிலைகள் எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, வாங்க விரிவாக பார்க்கலாம். கன்னி ராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கும். சில இடங்களில் வேக வேலை பார்த்தீங்களா சுலபமாக இருக்கும், சில இடங்களில் போராட்டமாக கூட இருக்கும். உத்தியோக ரீதியாக சிக்கல்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் கூட நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் நல்லதாக நடக்கும். தொழில் லாபம் பெருக்கி கையிருப்பானது அதிகரிக்கக்கூடிய வாரமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் புதிய முயற்சி ஏதாவது செய்கிறதா இருந்தால் திருப்திகரமாக நீங்கள் ஈடுபடலாம். இந்த டைம் உங்களுக்கு உகந்ததாக சொல்லப்படுது. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்களானது குறைய ஆரம்பிக்கும். குழந்தைகளால் பார்த்தீங்களா சந்தோஷம் பொங்கி வழியக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அலுவலகத்தில் சக ஊழியர்களோட ஆதரவானது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். பதவி மாற்றம், சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க இந்த டைமில் வாய்ப்பானது உங்களுக்கு உருவாகும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே லாபம் பெருக்கி பொருளாதார வரவுமே அதிகரிக்கும். தொழிலை மேம்படுத்த சரியான நேரமாக இந்த நேரமானது உங்களுக்கு சொல்லப்படுது. மேலுமே குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே நீண்ட நாளாகவே இருந்து வந்த பிரச்சனைகளானது குறைய ஆரம்பிக்கும். குழந்தைகளால் பல ப சில நன்மைகளானது உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெரியவங்களோட ஆதரவுமே உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்கும். பணம் பணம் குடும்பத்திற்கான பண வரவை அதிகரிப்பதில் அதிகமாக நீங்கள் கவனம் செலுத்துகிற ஒரு காலமாக இது சொல்லப்படுது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்களா பிரபலங்களோட ஆதரவானது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். மேலுமே சந்தோஷமும் நீங்கள் அடையக்கூடிய வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய முதலீடுகளில் வெற்றிகரமாக நீங்கள் இந்த டைமில் இறங்குனா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சந்திரனோட இடப்பெயர்ச்சி பார்த்தீங்களா நன்மை தீமை கலந்த பலன்களை உங்களுக்கு கொண்டு வரப்போகுது. மேலுமே சுக்கிரன் பத்தில் இருக்கிறதுனால ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய கன்னி ராசியில் பிறந்த நண்பர்கள் பார்த்தீங்களா இந்த வாரத்தில் ஒரு சில விஷயத்தில் மட்டும் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்க வேணும். வரவு செலவு கணக்கில் கவனமாக இருக்க வேணும். புதிய நண்பர்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கன்னி ராசிக்காரர்கள் தங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாத்துலேயுமே மேன்மைக்காக உழைக்க வேண்டியிருக்கும். மேலுமே பண விஷயத்தில் மிக கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மேலுமே பெரியவங்களோட ஆசையானது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்க அம்மன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். தினமுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி ஏதாவது ஒரு பாடலை நீங்கள் பாராயணம் செஞ்சு நீங்கள் வழிபட்டு வர்றதுனால உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். மேலுமே கன்னிராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் தான் காத்திருக்கு. இருந்தால் கூட நீங்கள் ஒரு சில விஷயத்தில் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய கன்னிராசி நண்பர்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள்லாம் காத்திருக்கு? கன்னிராசி நண்பர்களை பொறுத்த வரைக்குமே நரசிம்மரை வழிபட வாழ்வில் பல நன்மைகள் ஆனது உங்களுக்கு உண்டாகும்.
உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பணமானது இந்த டைமில் வரும். மேலுமே தடைப்பட்ட வேலைகள் அனைத்துமே நடக்க ஆரம்பிக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் பார்த்தீங்களா நீண்ட நாளாகவே ஏற்பட்டிருந்த நெருக்கடிகளானது விலக ஆரம்பிக்கும். ஒரு சில பேர்த்துக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றமானது கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. வியாழக்கிழமை மட்டும் நீங்கள் ரொம்பவும் விழிப்போடு செயல்பட்டாலே உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாக அமைய நிறைய வாய்ப்புகள் காத்திருக்கு. அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே குருவின் பார்வை ரெண்டு நாலு ஆறாம் இடங்களுக்கு கிடைக்கிறதுனால திறமையானது உங்களுக்கு இந்த டைமில் அதிகமாகவே இருக்கும். உடல்நிலையில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த பாதிப்புகளானது விலக ஆரம்பிக்கும். எதிர்ப்புகளுமே குறைய ஆரம்பிக்கும். வழக்குகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான வழக்குகளாக அமையுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே நிம்மதியான ஒரு சூழலானது இருக்கும். வருமானமும் அதிகரிக்கும். தாய் வழி உறவுகளால் பல லாபங்களையுமே நீங்கள் அடையக்கூடிய அற்புதமான வாரமாக அமைஞ்சிருக்கு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு யோகமாக மாறப்போகுது. அடுத்ததாக சித்திரை ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு ராசிக்குள்ளே சஞ்சரிக்கும் செவ்வாயால் பதட்டமானது உங்களுக்கு கொஞ்சம் இந்த டைமில் அதிகமாக தான் இருக்கும். வேலைகளில் கவனக்குறைவானது ஏற்பட்டு பாக்கிய ராகு லாபக்கிற சூரியனால் நிலையானது உயரும். செல்வாக்கும் கூட அதிகரிக்கும். வருமானமும் அதிகரிக்கும். நினைத்த வேலையை நினைத்தபடி நடத்தி நீங்கள் முடித்து அதில் வெற்றியுமே காணக்கூடிய வாரமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த ராசி பார்த்தீங்களா நில ராசியை சேர்ந்தது தான் கன்னி ராசி. கன்னி ராசியோட அதிபதி பார்த்தோம் அப்படின்னா புதன் பகவானே ஆளக்கூடிய ஒரு அற்புதமான ராசிங்க. கன்னி ராசியில பிறந்தவங்களோட குணங்கள் பார்த்தீங்களா கூச்ச சுபாவம் அதிகமாகவே இருக்கும். இனிமையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. மேலுமே கன்னி ராசியில பிறந்தவங்க பார்த்தீங்களா இயற்கையாகவே இவங்க கூச்ச சுபாவம் அதிகம் இருக்குது அப்படிங்கிறதுனால தங்களுக்கு பிடித்த நபர்களிடம் அன்பும் பாசமுமே அதிகமாக இருக்கும். அவங்க அறிவார்ந்த நபர்களை அதிகமே விரும்புவாங்க. அவங்களோட பேச்சும் சரிங்க, பழக்கமும் சரிங்க, இவங்களோட திறமையை ஊக்குவிக்கக்கூடிய நபரிடம் அதிகமாக இருக்கும். திருமண வாழ்க்கையில துணை ஏற்படும் செயல்படுவாங்க. மேலுமே வாழ்க்கையை அழகாக நிர்வகிக்க தெரிந்தவங்க இந்த ராசியில பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். உறவினர்கள் நண்பர்களுடன் முழு மனதோட உறவை பேணக்கூடிய நண்பர்கள் இந்த ராசியில பிறந்த நண்பர்கள். மேலுமே ரொம்ப ரொம்ப அற்புதங்கள் குணம் படைத்த கன்னி ராசி நண்பர்களுக்கு இனி எல்லாமே நல்லதே நடக்கட்டும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் கன்னி ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பேசி தெரிஞ்சுக்கலாங்க.
அதே மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது கன்னி ராசியில் பிறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். All views, thank you.